ஒரு முக்கியமான மாமனிதரை நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லி மக்ரிப் தொழுகைக்கு பிறகு இரண்டாம் அமர்வு ஆரம்பிக்கும் போது அதை முழுமையா சொல்லி இவரை நான் உங்களுக்கு கடைசியில காட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படிப்பட்ட அவருக்கு தான் நம்ம இப்போ இந்த விருதும் கூட இங்க நம்ம வச்சிருக்கோம் பாருங்க. இது மறக்க முடியாத ஒரு விருது, புரவலர் போர்த்திய பொன்னாடை, புரவலர் போர்த்திய பொன்னாடை அப்படின்னு அவருக்கு விருது கொடுக்கப்படுது. அதாவது பாக்கவிகள் மலரும் நினைவுகள் உடைய குழுவினர் உடைய சார்பாகவும் புஷ்ரா இஸ்லாமிய நூலக பதிப்பகத்தின் சார்பாகவும் அவருக்கு புரவலர் போர்த்திய பொன்னாடை அப்படின்ற தலைப்புல அவர்களுக்கு அந்த விருது கொடுக்கப்படுகிறது. ஏன் சொன்னா ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை மக்ரிப் தொழுகைக்கு பிறகு கசீதத்துல் புர்தா என்ற நபி புகழ் பாடலை பாடி நம்ம அனைவருக்கும் அவர் துவா செய்து கொண்டிருக்கிறார். என்னுடைய சாலிஹான தாயார், என்னுடைய சாலிஹான மாமி, அதுபோல அவரிடத்தில் சொல்லப்படுகின்ற பெயர் சொல்லப்படுகின்ற அத்தனை நபருக்கும் அவர் பெயர் சொல்லி துவா செய்வாரு. அதுபோல பெயர் சொல்லப்படாத நபர்களுக்கும் அவர் அந்த இடத்துல துவா செய்து பாக்கவிகள் மலரும் நினைவுகள் வாட்ஸ்அப் குழுவுல பாக்கவிகளாக இருக்கக்கூடிய அனைத்து ஆளுங்களுக்கும் அது தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நபரை நம்ம அறிமுகப்படுத்தணும் இந்த உலகுக்கு அப்படின்ற அடிப்படையில இப்போது ஹதரத் ஷேக் நூருத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்கள் இப்போது இந்த விருதை பெறுவார்கள். அந்த விருது ஷேகுல் ஹதீஸ் ஹதரத் கிப்லா அவர்கள் கொடுப்பதுதான் ரொம்ப பொருத்தம். ஏன்னா அவங்க தான் வந்து ஹதீஸ்களுக்கு மொழிபெயர்ப்பு செய்து அவங்க தான் வந்து சொல்லி இந்த உலகத்துக்கு தந்திருக்காங்க. அந்த அடிப்படையில அவங்களுடைய பொற்கரத்தினால ஹதரத் பெருந்தகை அவர்கள் இப்போது பெறுவார்கள். ஷேக் நூருத்தீன் பாக்கவி ஹதரத் கிப்லா வாங்க.
ஹதரத் அவங்களுக்காக துவா செய்யுங்க. அல்லாஹ் தாலா இதை கொண்டு அல்லாஹ் அவர்கள் இன்னும் அதிகமாக சேவை செய்யக்கூடிய உங்களுடைய ஹயாத்தை நீளமாக்கி தந்து அதிக தீனுக்காக பாடுபட தௌஃபீக் செய்வாங்க.
ஆமீன், ஆமீன்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
தற்போது நன்றி உரை ஹசரத் அவர்கள் செய்வார்கள். நன்றி உரைக்கு பிறகு எல்லோரும் எழுந்திருத்து நின்று யா நபி வைத்து சலாம் வைத்து முடிந்து அதோடு ஹசரத் அவர்கள் துவா செய்வார்கள். அந்த துவாவோடு இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. அல்ஹம்துலில்லாஹ்.